அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Plant Doctor Saravanan. இன்றைய ஒரு தகவல்ல இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மானாவாரி பயிர், அதாவது வைகாசி ஆனி பட்டத்துல என்ன பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான், மானாவாரி பயிர் என்ன பண்ணலாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். மானாவாரி பயிர்ல பயிர் வகை பயிர்கள் பல்சஸ்னு சொல்லுவோம். உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, துவரை, இது நாளையும் வந்து பயிர் வகை பயிர்கள்ல நம்ம வந்து மானாவாரி பயிரை வெள்ளாமை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வகை பயிர்கள். எண்ணெய் வகை பயிர்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, கடலை, ஆமணக்கு, இது மூணையும் வந்து நம்ம வந்து பயிர் பண்ணலாம் இந்த பட்டத்துல. அதாவது வைகாசி ஆனி பட்டத்துல இதை வந்து நம்ம பயிர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன அளவுல, அதாவது ஒரு ஏக்கருக்கு என்ன அளவு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ, பச்சை பயிறு ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ, தட்டைப்பயிறு ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ, துவரை ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ. அடுத்தது எண்ணெய் வகை பயிர்களில் பார்த்தீங்கன்னா கடலை ஒரு ஏக்கருக்கு 60 கிலோ தேவைப்படும். எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ இருந்தால் போதும். ஆமணக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ இருந்தால் போதும். இப்போ நான் சொன்ன அளவில் வந்து நீங்கள் பயிர் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது வந்து பயிர் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நமக்கு ஆள் கிடைக்காத பட்சத்துக்கு இதுக்கு களைக்கொல்லி இருக்கு. அந்த களைக்கொல்லி வந்து 3 நாள் களைக்கொல்லியாகவும், அடுத்தது பார்த்தீங்கன்னா 15 நாள் களைக்கொல்லியாகவும் ரெண்டு வகையாக களைக்கொல்லி இருக்கு, பயன்படுத்திக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த களைக்கொல்லி வந்து என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாங்கிறத சொல்கிறேன். நன்றி.